Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினைஞ்சாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி இன்று இந்தியா பயணம். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க மூன்று நாள்கள் பயணம் மேற்கொண்டு இன்று இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி அமைச்சர் ஆகியோர் உள்ளிட்ட தூதுக்குழு ஒன்றும் இந்தியாவுக்கு செல்ல உள்ளது. ஜனாதிபதி அனுர தலைமையிலான குழுவினர் தமது இந்திய பயணத்தின் போது இந்திய பிரதமர் மோடி, இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட உயர்மட்ட தலைவர்களை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளனர் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, இலங்கையின் கடற்பரப்பில் தொடர்ச்சியாக அத்துமீறி இடம்பெறும் தமிழக மீனவர்களின் மீன்பிடி நடவடிக்கைகள் என்பன தொடர்பில் இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில் முக்கியமான கலந்துரையாடல் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் புதிய அரசமைப்பை ஏற்படுத்தும் முயற்சியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஈடுபட்டு வரும் நிலையில் அது தொடர்பிலும் தமது தரப்பு தெளிவுபடுத்தலை ஜனாதிபதி அனுர வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் இலங்கைக்கு முதலீடுகளை பெறும் நோக்கில் புதுடில்லியில் நடைபெறும் வர்த்தக மாநாட்டிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார் என்றும் புத்த ஹயாவுக்கும் விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என்றும் தெரிய வருகின்றது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எலிக்காய்ச்சலை எதிர்கொள்ள மருத்துவ மாணவர்கள் களத்தில். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் எலிக்காய்ச்சல் தொற்று பரவிவரும் நிலையில் அதை கட்டுப்படுத்துவதற்காக மருத்துவ மாணவர்கள் தன் ஆர்வலர்களாக களத்தில் இறங்கியுள்ளனர். வடமராட்சியில் குறிப்பிட்ட சில நாள்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்தனர். சிலர் உயிரிழந்திருந்தனர். இதனால் ஒருவித பதற்ற நிலை அங்கு ஏற்பட்டிருந்தது. இதையடுத்து மருத்துவ மாணவர்கள் தன்னார்வலர் அடிப்படையில் வடமராட்சியில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கையிலும் சிறப்பு செயற்திட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் சுகாதார மருத்துவ அதிகாரிகள் பணிமனையினூடாக மருந்துகள் வழங்கும் செயற்பாடுகளும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. தொடர்ச்சியான தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தொடர்ந்து தற்போது எலிக்காய்ச்சல் ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. நேற்று ஐந்து தொடக்கம் எட்டு பேர் வரையிலானவர்களே மர்ம காய்ச்சலுக்கான அறிகுறிகளுடன் சிகிச்சைக்கு வந்துள்ளனர் என்று சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசின் தலைமையிலிருந்து மாவையை உடன் நீக்குங்கள், மத்திய குழு கூட்டத்தில் நேற்று அமளி, வாக்கெடுப்பு நடத்த தீர்மானிக்கவும் முடிவு. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக மாவை சேனாதிராஜா தொடர முடியாது என்று வலியுறுத்தி நேற்றைய கூட்டத்தில் பெரும் அமளி துமளி ஏற்பட்டது. இதையடுத்து மாவை சேனாதிராஜாவின் தலைமை பதவிக்காக வாக்கெடுத்து நடத்தி தீர்மானிப்பது என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியாவிலுள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று மாலை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் ஆரம்பிக்கும் தருணத்தில் மாவை சேனாதிராஜா சபையில் இருக்கவில்லை.
இதையடுத்து மாவை சேனாதிராஜா வருகை தராமல் கூட்டத்தை ஆரம்பிக்க வேண்டாம் என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்திருந்தார். இதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் மாவை சேனாதிராஜா வரும் வரைக்கும் காத்திருக்க முடியாது, உடனடியாக கூட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறினார். இதையடுத்து கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. மாவை சேனாதிராஜா ஏற்கனவே பதவி விலகல் கடிதத்தை அனுப்பியுள்ளதுடன் பின்னர் அதை திரும்பி பெற்றிருந்தார். எனவே அவரின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்று புதிய தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என்று சிலர் வலியுறுத்தினார்கள். மாவை சேனாதிராஜா தனது பதவி விலகல் கடிதத்தை திரும்ப பெற்றுள்ளதால் அவரே தலைமை பதவியில் தொடர வேண்டும் என்றும் சிலர் வலியுறுத்தினார்கள். கூட்டத்தில் கணிசமான நேரம் மாவையின் தலைமை பதவி தொடர்பிலேயே கடும் வாக்குவாதங்கள் இடம்பெற்றன. இதையடுத்து இந்த விடயத்தை வாக்கெடுப்புக்கு விடும்படி மாவையின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வலியுறுத்தினார்கள். இறுதியில் இந்த விடயத்தை வாக்கெடுப்பில் விட தீர்மானிப்பது என்றும் இதற்காக டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி மத்திய குழு கூட்டத்தை கூட்டுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிரிந்து சென்றவர்களை இணைப்பதா நீக்குவதா குழப்பத்தில் தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்து சென்று தேர்தலில் போட்டியிட்டவர்களை மீண்டும் அழைப்பதா இல்லையா என்பது தொடர்பில் கட்சிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்றது. இதன் பின்னர் கடந்த பொதுத் தேர்தலில் தமிழரசு கட்சியை விட்டு பிரிந்து சென்றோர் தொடர்பில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிறிநேசன் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் ஆகிய இருவரும் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறீநேசன் தெரிவித்துள்ளதாவது, கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்களை நீக்க வேண்டும் என்பது தொடர்பில் இன்று பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கருத்து ஒருமித்த கருத்தாக அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுக் கொள்ள முடியாது. மாற்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஏனென்றால் கட்சிக்குள் எடுக்கப்பட்ட தன்னிச்சையான முடிவுகளால் ஏற்பட்ட அதிருப்தியால் வெளியேறியவர்கள் இருக்கின்றனர். தொடர்ச்சியான புறக்கணிப்பு காரணமாக கட்சியை விட்டு நீங்கிச் செல்வதாக பலர் குறிப்பிட்டிருக்கின்றனர். எனவே கட்சியிலிருந்து அதிருப்தி காரணமாக வெளியேறிச் சென்றவர்கள் என்ன காரணத்துக்காக வெளியேறினார்கள் என்று ஆராய வேண்டியிருக்கின்றது. எனவே இதற்காக குழு ஒன்றை அமைத்து ஆராய வேண்டும். இது தொடர்பிலும் கூட்டத்தில் கூறப்பட்டுள்ளது என்றார். இது தொடர்பில் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளதாவது, கட்சிக்கு எதிராக வேறு கட்சிகளோடும் சுயேட்சை குழுக்களோடும் போட்டியிட்டவர்களை கட்சியில் இருந்து உடனடியாக நீக்குவதற்கு செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது. அதனை இன்றைய கூட்டம் ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே செயலாளர் அடுத்தடுத்த நாள்களில் இது தொடர்பில் நடவடிக்கை எடுப்பார். கட்சி எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்றும் கட்சிக்கான வாக்குகளில் சரிவை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் நடந்து கொண்டனர். எனவே அவ்வாறானவர்களை உடனடியாக நீக்குவதற்கு இன்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்சிக்கும் கட்சியின் வேட்பாளர்களுக்கும் எதிராக பரப்புரை செய்தவர்கள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் கட்சிகள் இணைவதா, மத்திய குழுவே முடிவெடுக்கும், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து செயற்பட வேண்டும் என்றும் இணைந்து செயற்பட வருமாறு அழைப்பு விடுத்தவர்கள் நாங்கள். எனவே மத்திய குழு மற்றும் அரசியல் குழுவின் முடிவின் பின்னரே அது தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என்று யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் இணைந்து பயணிக்கின்றார்களா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய மத்திய குழு மற்றும் அரசியல் குழுவிலே கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்பட்டதன் பின்பாக சேர்ந்து செயற்படுதல், இணைந்து பயணிப்பது தொடர்பான விடயங்கள் தொடர்பில் பேசப்படும். நாங்கள் யாரையும் வெளியில் விடவில்லை. இப்போதும் ஒற்றுமையாகவும் பலமாகவும் செயற்படுவதற்கான கோரிக்கைகளையே முன்வைக்கின்றோம். தேர்தலுக்கு முன்னரும் பகிரங்கமாக கோரிக்கையை முன்வைத்தவர்கள் எங்களுடைய கட்சியினர்தான். நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெறுகின்ற போது எல்லா மேடைகளிலும் அதனை தெளிவாக கூறியிருக்கின்றேன். எங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கும் கூட்டமைப்பை உருவாக்கி மக்களிடம் கொண்டு செல்வதற்குமான ஆணையை தாருங்கள் என்று கேட்டிருந்தேன். அந்த ஆணையை மக்கள் தந்திருக்கின்றார்கள். எனினும் தனி மனிதனாக நான் அதனை செய்ய முடியாது. மத்திய குழு மற்றும் அரசியல் குழுவின் கூட்டு முடிவின் பிரகாரம் அந்த ஒற்றுமைக்கான பயணத்தை மேற்கொள்வோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் அமைதியின்மை, போலீசார் பொதுமக்கள் முரண்பாடு. யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்று இடம்பெற்ற போராட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கிடையே இந்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி முள்ளியவளையில் அண்டன் பாலசிங்கத்தின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு தினம். தமிழீழ விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கத்தின் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் முள்ளியவளை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. சமூக செயற்பாட்டாளர் ஜூட்சன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் முன்னாள் போராளி போசன் மற்றும் முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் கிளிநொச்சியிலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்திலும் அண்டன் பாலசிங்கத்தின் நினைவேந்தல் இடம்பெற்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சபாநாயகரின் பதவி விலகல் பாராட்டத்தக்கது, நாமல் எம்பி தெரிவிப்பு. சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல பாராளுமன்றத்தில் முன்வைத்ததாக கூறப்படும் போலியான கல்வித்தகமை தொடர்பில் சமூக எதிர்ப்பு காரணமாக சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல தனது பதவியை ராஜினாமா செய்தமை பாராட்டத்தக்கது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்கள் சமூகமயப்படுத்தப்பட்ட கல்வித் தொகுதியை நிரூபிக்க தவறினால் உடனடியாக பதவி விலக வேண்டும் என நாமல் எம்பி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பாராளுமன்றத்தை நடத்தும் தத்துவத்துக்கு எதிராக அதே கட்சியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கல்வி தகமை தொடர்பில் மக்களை தவறாக வழிநடத்துவது மிகவும் வருத்தமளிப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக ஐநா உயர்ஸ்தானிகர் பிரதமர் ஹரணியுடன் சந்திப்பு. ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் அகதிகளுக்கான உதவி உயர்ஸ்தானிகரும் ஐக்கிய நாடுகள் சபையின் உதவி செயலாளருமான ருவேந்திரனி மெனிக்தி வெல பிரதமர் ஹர பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரியவை பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பின் போது இலங்கையில் அகதிகள் தொடர்பான சவால்களை எதிர்கொள்வதில் ஐக்கிய நாடுகளின் அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகரகத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் கணிசமான பங்களிப்புகளுக்கு பிரதமர் தனது நன்றியினை தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் ஐநா அகதிகளுக்கான உயர்ஸ்தானிகர் இலங்கை அலுவலகத்தின் தலைவர் சஞ்சிதா சத்தியமூர்த்தி இணைந்து கொண்டார். அத்துடன் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் டபிள்யூ ஜி சி சாகாரிகா பொகவத்த மற்றும் வெளிவிவகார அமைச்சின் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் பணிப்பாளர் நாயகம் தயானி மெண்டிஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக விசேட திட்டங்களை அமுல்படுத்தி வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்யுங்கள், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு விசேட திட்டத்தை வகுத்து அபிவிருத்தி செய்யுங்கள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டு துறை சார்ந்த திட்டங்கள் தொடர்பில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போரால் பாதிக்கப்பட்ட மாகாணமாக வடக்கு கிழக்கு இருப்பதால் அதனை அபிவிருத்தி செய்வதற்கு விசேட நிதி ஒதுக்கீடு தேவை. எனவே அரசாங்க நிதியிலோ அல்லது வெளிநாடுகளின் நிதியிலோ உதவிகளை பெறுவதன் மூலமாகவோ விசேட திட்டங்களை அமைத்து அபிவிருத்திகளை செய்ய வேண்டும். ஏனைய மாகாணங்களைப் போன்று இங்கும் அவ்வாறு செய்வதால் முன்னேற முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் தேசத்தின் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வு இந்திய விஜயத்தின் போது ஜனாதிபதியிடம் கூறுங்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்திய பிரதமருக்கு கடிதம், பதிமூன்றாம் திருத்தம் தீர்வல்ல என்பதை உணர வேண்டும் எனவும் கோரிக்கை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது தமிழ் தேசத்தின் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வுக்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கோரி இந்திய பிரதமருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எழுத்து மூல கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இதுகுறித்து கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்கையில், மூன்றாம் நாள் விஜயமான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவுக்கு பயணமாக உள்ளார். இந்த நிலையில் தமிழ் மக்களுடைய நீண்டகால அரசியல் உரிமை பிரச்சினை தொடர்பாக இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கோரி எழுத்து மூல கடிதம் ஒன்றை இந்திய பிரதமருக்கு அனுப்பியிருக்கின்றோம். அந்த கடிதத்தில் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைக்கு காரணம் ஒற்றையாட்சி, அது நடைமுறையில் சிங்கள பௌத்தர்களின் ஆட்சியாகவே உள்ளது. அது தமிழர்களின் இருப்பை இல்லாதொழிக்கும் வகையிலேயே நடந்து கொள்கிறது. நிலை இவ்வாறு இருக்க இந்தியா பதிமூன்றாம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்ற போக்கு காட்டுகின்றது. ஆனால் பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றை ஆட்சிக்குள் இருக்கும் ஒரு முறைமை. பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் இலங்கை உச்ச நீதிமன்றம் ஆராய்ந்து பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சிக்கு உட்பட்டது என்ற தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றது. அதை ஆமோதித்து முப்பதுக்கும் மேற்பட்ட உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளும் உள்ளன. ஆக ஒற்றையாட்சிக்குட்பட்ட மாகாண சபைக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்தியா இந்த விடயத்தை கருத்தில் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும். எனவே பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை இனப்பிரச்சினை தீர்வுக்கான ஆரம்ப புள்ளியாக கூட எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போது ஜனாதிபதி அனுர அரசாங்கம் ஏக்கிய ராச்சிய இடைக்கால வரைவை தொடரப்போவதாக தெரிவித்திருக்கின்றது. அதுவும் ஒற்றையாட்சி வரைவுதான். இந்நிலையில் தமிழ் மக்கள் இந்தியாவிடம் எதிர்பார்ப்பது தமிழ் தேசத்தின் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி அடிப்படையிலான தீர்வினையே. இந்த விடயத்தை ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இந்திய தரப்பு வலியுறுத்த வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும் என நினைக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் மூவாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கர் காணி முப்படைகளின் வசம். யாழ் மாவட்டத்தில் சுமார் மூவாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு புள்ளி எட்டு ஒன்று ஏக்கர் காணி பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலையில் இராணுவ கட்டுப்பாட்டில் மட்டும் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு புள்ளி ஒன்பது மூன்று ஏக்கர் காணி காணப்படுகின்றது. இவ்வாண்டு ஒன்பதாம் மாதம் வரையான காலப்பகுதியில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு ஏக்கர் தனியார் காணியும், விமானப்படையினரின் கட்டுப்பாட்டில் அறுநூற்றி அறுபது புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு ஏக்கர் தனியார் காணியும், கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் நூற்றி அறுபது புள்ளி ஆறு ஏழு ஏக்கர் தனியார் காணியும், போலீசாரின் கட்டுப்பாட்டில் இருபத்தெட்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் தனியார் காணியும் உள்ளன. அதேபோல் படையினரின் கட்டுப்பாட்டில் நானூற்றி பதினோரு புள்ளி ஆறு ஆறு ஏக்கர் அரச காணியும், விமானப்படையினரின் கட்டுப்பாட்டில் முன்னூற்றி நாற்பத்தொன்பது புள்ளி எட்டு ரெண்டு ஏக்கர் அரச காணியும், கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் நூற்றி எழுபத்தொன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் ஏக்கர் அரச காணியும், போலீசாரின் கட்டுப்பாட்டில் பத்து புள்ளி மூன்று நாலு ஏக்கர் அரச காணியும் காணப்படுகின்றது. காணிகளை விடுவிக்குமாறு மக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் தொடர்ச்சியாக பாதுகாப்பு படைகளின் பிடியில் மக்களின் காணிகள் இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழரசுக் கட்சியிலிருந்து விரைவில் சிலர் நீக்கம், சிலர் இடைநிறுத்தம். தமிழரசுக் கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவார்கள், சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது.
கூட்டத்தின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், கட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்கும் அதிகாரம் செயலாளருக்கு உள்ளதை மத்திய குழு ஏற்றுள்ளது. அதனை பொதுச் செயலாளர் எதிர்வரும் நாட்களில் செய்வார். மற்றும் சிலர் கட்சிக்கும் கட்சியுடைய வேட்பாளருக்கும் எதிராக செயற்பட்டுள்ளனர். அவர்கள் மீதும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவரை அவர்கள் கட்சி செயற்பாடுகளிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எலிக்காய்ச்சல் தொற்றாளர் எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாக உயர்வு, கால்நடைகளின் இரத்த மாதிரிகளும் சேகரிப்பு. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளானோர் எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் கூறியுள்ளார். இது குறித்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. நேற்று கொழும்பிலிருந்து தொற்று நோய் தடுப்பு பிரிவைச் சேர்ந்த நிபுணர்கள் குழு யாழ்ப்பாணம் வருகை தந்து நோயாளர்களின் இரத்த மாதிரிகளை சேகரித்து சென்றுள்ளது. மேலும் பருத்தித்துறை கரவெட்டி பகுதியில் உள்ள கால்நடைகள் மூலமாக எலிக்காய்ச்சல் பரவியிருக்கலாம் என நம்பப்படும் நிலையில் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஊடாக கால்நடைகளின் இரத்த மாதிரிகளையும் சேகரித்து பரிசோதனைக்காக அனுப்பியுள்ளோம். மீண்டும் மழையுடன் கூடிய காலநிலை நீடிக்கும் நிலையில் தொற்று பரவல் மேலும் தீவிரமாகலாம் என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. எனவே பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறும் நாங்கள் மீள கோரிக்கை விடுக்கின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.